கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு ஞானமுள்ள இருதயம். நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்க அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். ஒன்று ராஜாக்கள் மூன்று ஒன்பது. சாலமோன் ராஜா ஞானத்தை தேர்ந்தெடுத்தார் என்று நம் எல்லாருக்கும் தெரியும். தேவன் அவருக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். அதோ ஒரு அரிய வாய்ப்பு சாலமோனுக்கு கொடுக்கப்பட்டது. தனது இருதயம் விரும்பியதையே அவர் கேட்டார். எனினும் அவருக்கு கிடைத்த ஞானமும் உணர்வுள்ள இருதயமும் அவரது சொந்த வாழ்வின் தெரிந்தெடுப்புகளில் ஆற்றிய பங்குதான் கேள்விக்குறிதான். ஆனால் சாலமோன் தாவீதின் ஸ்தானத்தில் இருந்த அந்த திரள் ஜனத்தை நடத்த நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கும் ஞானமுள்ள இருதயத்தை தனக்கு அவசியம் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். மக்களை சரியாக வழிநடத்தவும் நியாயம் தீர்க்கவும் நன்மை தீமையை பிரித்துணர்ந்து மக்களை சரியான வழியில் நடத்தவும் ஞானம் அவசியம் என்பதை சாலமோன் சிந்தித்து ஆண்டவரிடம் ஞானத்தை கேட்கிறான். தேவனுக்கும் அது பிரியமானதாய் இருந்தது. அதனால் தான் தேவன் சாலமோன் கேட்காத ஐஸ்வர்யத்தையும் சேர்த்து கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இப்படியாக இன்று மக்களை தேவனது வழியில் நடத்தவும் தேவனுக்காக மக்களை ஆதாயம் செய்யவும் நமது சொந்த அறிவையும் ஞானத்தையும் எப்படி நாம் பயன்படுத்துகிறோம்? ஜென்ம சுவாபமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாய் தோன்றும், அவைகளை அறியவும் மாட்டான் என்று வேதம் சொல்கிறது. நாம் நமது சுய ஞானத்தினால் எதையும் சாதிக்க முடியாது. வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று. ஆம், தேவனது வார்த்தையை வாசித்து கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கும்போது அதுவே நமது வாழ்வில் ஞானத்தை தருகிறது. வேதம் முதியோரை பார்க்கிலும் ஞானமுள்ளவர்களாய் நாம் செயல்படுவதற்கு இந்த வேதம் நமக்கு ஞானத்தை கொடுக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. தினம்தோறும் நாம் வாஞ்சையோடும் புதிய தீர்மானத்தோடும் ஆண்டவரை நாம் தேடுவோம். கிடைக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்புகளையும் பயன்படுத்தி தேவனுடன் நாம் வாழ்வதற்கும் அவரண்டைக்கு மற்றவர்களை வழிநடத்தி செல்லவும் விசுவாசத்தில் வளரவும் பிறரை அந்த பாதையில் நடத்தவும் இந்த வேத வசனத்தை வாசிப்பது நமக்கு உதவியாய் இருக்கிறது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, அந்த தேவ ஞானத்தில் நாமும் தாகம் கொண்டு சாலமோனை போல ஆண்டவரிடத்தில் ஞானத்தை கேட்போம். ஞானத்தின் ஊற்றும் உறைவிடமாய் இருக்கிற தேவனை தேடி அவரிடத்தில் ஞானத்தை பெற்றுக்கொள்வோம். ஞானத்தில் குறைவுள்ளவன் அவரிடத்தில் வரக்கடவன் என்று நாம் பார்க்கிறோம். ஜோதிகளின் பிதாவினிடத்தில் இறங்கி வருகிற ஞானத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க சித்தமாயிருக்கிறார். ஆகவே இந்த உலகத்தில் நாம் நன்மை தீமை இன்னதென்று அறிந்து நடப்பதற்கு தேவனது ஞானம் அவசியமாய் இருக்கிறது. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த நாளிலும் அப்பா ஆண்டவரே, எனது வாழ்விலும் நன்மை தீமை உணர்ந்து நாங்கள் செயல்படுவதற்கு உமது பிள்ளைகளை இன்னும் உம்மண்டை கிட்டி சேர்த்து வழி நடத்துவதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஞானமுள்ள இருதயத்தை தந்து எங்களை வழிநடத்தியருளும். சாலமோன் ராஜாவுக்கு கொடுத்த அந்த ஞானத்தை எங்களுக்கு கொடுத்து உமது பாதையில் வழிநடக்க கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.